ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை திருவண்ணாமலை சரௌண்டிங் பீப்புள்ஸாக இருந்தீங்கன்னா, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்குள்ள இருந்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்காக ஒரு கடைசி நேர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து பார்த்தோன்னா, பிசி எப்படி கிளியர் பண்ண போறீங்க, ஸோ இது இருக்கிற இந்த ஒரு மாசத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் கிளாஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாலஜி கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிருக்கோம். இதுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸஸ் அப்படின்னு நான் அழைப்பு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பிசி கடைசி நேரத்தில் ஸோ என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது, எப்படி ரிவிஷன் பண்ண போறீங்க, எப்படி கொஸ்டின்ஸ் எடுக்க போறாங்க, அதை நீ எப்படி ஹேண்டில் பண்ண போற, டைம் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போற, தெரிஞ்ச கொஸ்டின் எப்படி போட போற, தெரியாத கொஸ்டின் எப்படி போட போற, அந்த மாதிரி சைக்காலஜி கொஸ்டின் எப்படி அட்டன் பண்ண போற மாதிரி ஒரு சிறப்பு வகுப்புகள் வந்து பார்த்தோன்னா கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த கடைசி நேர ஒரு மாசத்துக்கான சிறப்பு வகுப்புகள் வந்து ஆரம்பமாகுது. ஸோ இதோட பிரைஸ் அமௌண்ட் பார்த்தா ஜஸ்ட் ₹5000, சரியா? ஸோ எஸ்ஐபிசி வந்து புதிய வகுப்புகள், 30 நாள் special classes. So join now, ₹5000 தான். ஸோ அட்மிஷன் போயிட்டு இருக்குது. ஒரு வேளை நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களை காவலராக பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினா 812229997 1 அல்லது 8682985985 982ன்ற நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், சரியா? ஏன்னா இந்த கடைசி நேரத்துல தான் என்ன இருக்கும், ஐயோ இப்படி இருக்குதே, அப்படி இருக்குதே, இது கஷ்டமாக்குதே, அது கஷ்டமாக்குதே சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவா உங்ககிட்ட பேசுவாங்க, சரிங்களா? பேசும்போது நீ எல்லாம் எங்க படிக்க போற, நீ எல்லாம் எங்க போறன்ற மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவா பேசிட்டு இருப்பாங்க. நம்ம சுற்றி இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனா மாற்றணும் அப்படின்னும் போது, ஸோ உங்களுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸ் வெற்றி என்ற இலக்கை நோக்கி Vetri Thamizhan IPS Academy always welcomes you. So நீங்கள் என்ன பண்ண போறீங்க, வந்து ஜாயின் பண்ண போறீங்க, சூப்பராக படிக்க போறீங்க. உங்களுடைய காவலர் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு மகத்தான ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா, ஸோ இந்த வாய்ப்பை பெருசாக யோசிக்காத, கரெக்டாக ஜாயின் பண்ணுங்க. ஈஸியாக என்ன பண்ணுங்க, வேலையோட நீங்கள் வந்து போங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணும்போது ஒரு காவலராக தான் உங்களை மீட் பண்ணுன்றதை வெற்றி தமிழ் ஐபிஎஸ் சார்பாக வாழ்த்துக்களை உங்களுக்கு வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இன்னொரு முக்கியமான கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.